ஒரு நான் பார்த்த ஒரு விஷயம் எனக்கு பாதிச்சுது. என்னென்னா, நமக்கு இந்தியாவிலேருந்து நிறைய பேர் ஃபாரினில் போயிட்டு அவங்க லைஃப்பை வந்து தொலைச்சிடுறாங்க அவங்க ஃபேமிலிக்காக. ஸோ அதை பதிவு பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்கும் போது இந்த மெட்ரோலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்கே வேலை பார்ப்பாங்க அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு. அதுக்காக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சம்பாதிச்சா அங்கே அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இதே மாதிரி தான் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் மாதிரி நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் இங்கே உள்நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு தொழில் செய்ய முடியாமல் அங்கே போகிறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கோ தமிழர்களுக்கோ ஒரு பெருமை கிடையாது. நம்ம தமிழர்கள் வந்து இப்போ ஒரு அமெரிக்காவுக்கு போகிறாங்க, ஆன்சைட் போகிறாங்க, ஒரு சாஃப்ட்வேர் இல்லைன்னா ஒரு சயின்டிஸ்டாக இருக்காங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பெருமை. ஆனால் வெளிநாட்டில் வந்து வெறும் கூலி தொழிலாக போய் வேலை செய்யறதுங்கிறது அவங்க லைஃபே போயிடும். அதை டாக்குமெண்ட் பண்ணுங்கிறது தான் எனக்கு இந்த படம் பண்ணது மிக முக்கியமான காரணம். இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தவர் டேரக்டர் சம்பத்குமார் சார், ப்ளஸ் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து. படம் அந்த வேலு கேரக்டர் வந்து ஊரில் வந்து கடையை கட்டி செட்டில் ஆனாரா இல்லை திரும்ப சிங்கப்பூர் போனாங்கிறது தான் கிளைமேக்ஸ். ஸோ வாய்ப்பு இருக்கும்போது ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆகும், ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க.
If you have any questions related to the movie and how the process of the movie happens, you can ask it.
இல்லை கொஸ்டின்ஸே இல்லையா? இல்லை கேட்கறதுக்கு பயமா? யாரும் தைரியசாலியே இல்லையா? ஆ,
இந்த படத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மொத்தமா எத்தனை நாள் ஆச்சு?
30 டேஸ்.
30 டேஸ்.
ஆக்சுவலாக சினிமாவில் வந்து ரியல் பட்ஜெட் சொல்ல மாட்டாங்க. இப்போ கூட 100 கோடி பட்ஜெட்டு 1000 கோடி வசூலுமாங்கல்ல. அதனால் அது பிஸ்னஸ்ங்கிறதுனால ஆன் the ரெக்கார்டாக சொல்ல முடியாது. இது இண்டிபெண்டன்ட் மூவி தான். உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் கேட்டு உட்காருங்க. இப்படியே பேசலாம், சவுண்ட் இன்னும் டிஸ்டர்ப் ஆகுது. பட்ஜெட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் மூவின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு இண்டிபெண்டன்ட் மூவி தெரியும்? இல்லை, அதான் இண்டிபெண்டன்ட் மூவினா எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ இண்டிபெண்டன்ட் மூவி இல்லை, சில பேருக்கு பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட நீங்கள் சார்ட்டை சொல்லிட்டு வெளியே போயிடலாம். ஏன்னா இருக்க மொத்த மீட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக காது கேட்கணும் நீங்கள். என்னென்னா நம்ம ஒரு படம் உங்களுக்கு நான் வந்து காட்டுறோம், உங்களை மதித்து காட்டுறோம். நீங்கள் தான்.